பர்ஃபார்மன்ஸு நிறைய இடத்துல நான் நாடகம் பண்ணியிருக்கேன். அதில் இப்போது வந்து நடிக்க முடியாத சூழ்நிலை, மோனோலாக்காக நான் டைலாக் பேசலான்ட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். அது கூட சேர்ந்து இன்னொரு கவிதையும் நான் வாசிக்கிறேன். கடவுளே, நீ பெண்ணாக இருந்திருந்தால் தாய் பெண் குழந்தையை பெறும்போது அவளுக்கு கிடைப்பது எச்சரிக்கைகளே,
மனிதி ஏற்பாடு பண்ணாங்க. மனிதி ஏற்பாடு பண்ணாங்க.
அவளுக்கு கிடைப்பது எச்சரிக்கைகளே, வெகுமதிகள் அல்ல. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. மறுபடியும் ஒரு பெண் குழந்தை. இந்த மருத்துவர் மீண்டும் ஒரு பெண் பிறக்க பிரசவம் பார்த்திருக்கிறார்.
10ஆம் தேதி பண்ணி பார்க்குறேன். அன்னைக்கு ஃப்ரீ.
அந்த தாயாக நீ இருந்தால்
என் தான் எனக்கு அமிச்சான்.
என்ன செய்வாய்?
நான் டவுன்லோட் பண்ணல.
நானாக நீ இருந்தால் என்ன செய்திருப்பாய்?
நீ வரேன்.
குடும்பத்தினர் 25 பேரின் துணிகளை துவைத்து, கணவரின் விருந்தினருக்காக இரவு உணவு சமைத்து, புகையும் கண்ணீரும் உண்டு என்னை போல ராப்பகலாக உழைக்கும் ஒரு பெண்ணின் இதயத்தை பற்றி என்ன நினைப்பாய்? ஒரு பெண்ணின் இதயத்தை பற்றி என்ன நினைப்பாய்? கடும் கோடையின் பிற்பகலில் என் கணவர் மரத்தின் நிழலில் உறங்கும் போது நான் இன்னும் பசித்திருக்கிறேன். இன்னும் வீட்டு வேலைகளை முடிக்கவில்லை. என் குழந்தையை என் தோளில் சுமந்துள்ளேன். பணம் செய்யும் பகற்கனவுகளுடன் மரத்தடியில் என் கணவன். என் 13 வயது குட்டி பெண் மார்வாவை விற்றிடவும் தரைவிரிப்பு நெய்ய தெரிந்த மரியம்மை அதிக விலைக்கு விற்கலாம் எனவும் திட்டமிடுகிறான்.